முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெவினுவர உப்புல்வான் ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்திற்கு விஜயம் செய்தார். வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசி பெற்றுக் கொண்ட முன்னாள் ராணுவ தளபதிக்கு அங்கு கூடியிருந்த மக்கள் பெரும் வரவேற்பு அளித்தனர். மாத்தறை நகரில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க போதியையும் அவர் வழிபட்டார்.
අපි ඔක්කොම අත්වැල් බැඳගෙන
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஊழல் மிக்க அரசாங்கத்திற்கு எதிராக செயற்பட வேண்டும். எம்மத்தியில் எதிர்க்கட்சிகளுக்குள் உள்ள முரண்பாடுகள், தலைமைத்துவம் குறித்த முரண்பாடுகள், ஒவ்வொரு கட்சிகளுக்குள்ளும் உள்ள மாற்று கருத்துக்களை கொண்டு இந்த ஊழல் மிக்க அரசாங்கம் பிரயோசனம் பெறுகின்றமை தொடர்பில் உங்களுக்கு தெரியும் என நான் நம்புகின்றேன். நாம் அனைவரும் பொது எதிர்க்கட்சி என்ற வகையில் எதிர்காலத்தில் ஒன்று சேர வேண்டும் என்பதே எனது அரசியல் பிரார்த்தனையாகும். எனக்கு பதவிகள் தேவையில்லை. எனக்கு பதவிகள் தொடர்பான ஆசை கிடையாது. எனக்கு அதிகாரங்கள் தேவையில்லை. அவை எனக்கு இருந்தன. நான் அவற்றை உதைத்து தள்ளிவிட்டு உங்கள் முன் வந்து நிற்கின்றேன். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஊழல்மிக்க அரசாங்கத்திற்கு எதிராக குடும்ப நிர்வாகத்திலிருந்தும் குண்டர் கும்பலிலிருந்தும் இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு எமது வியர்வையையும் இரத்தத்தினையும் சிந்துவதற்கு தயார் என்று தெரிவிக்கின்றேன்.
දහඩිය රුධිරය හෙලන්න ලෑස්ති කියලා මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
මේ ජනතාවගේ පිපා
மக்களின் தேவை என்ன என்பது தெளிவாக விளங்குகிறது. சிறந்தவைகளை மேற்கொள்வேன் என்ற நம்பிக்கையிலேயே நீங்கள் எனக்கு வாக்களித்து என்னை தெரிவு செய்திருக்கிறீர்கள். மக்களின் தேவையை உணர்ந்து செயற்படுகின்றேன் என்று நான் நினைக்கின்றேன்.
වෙනුවෙන් පෙනී ඉන්නවා කියලා.
பின்னர் வெள்ளிகம நகருக்கு சென்ற சரத் பொன்சேகா தம்மை வரவேற்பதற்காக குழுமியிருந்த மக்களை சந்தித்து கலந்துரையாடினார்.
ඉන්නේ නොවිසිලා ජීවත් වෙන්න පුළුවන්.